தமிழகத்தில் பைக் டாக்ஸிகளை தடை விதிக்க வேண்டும், ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோவை டாடாபாத் பகுதியில் இன்று ஆட்டோ ஓட்டுநர்கள் திடீர் தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பைக் டாக்ஸியை தடை செய்ய வலியுறுத்தியும் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி தர கோரியும் இன்று தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கம் சார்பாக கோவை டாடாபாத் அருகே உள்ள பவர் ஹவுஸ் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கருப்பு மாஸ்க் அணிந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போக்குவரத்து துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அல்லது மாவட்ட ஆட்சியர் இந்த மூவரில் யாராவது ஒருவர் வந்து தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே கலைந்து செல்வோம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் சரவணன் கூறியதாவது: கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் பைக் டாக்ஸியின் செயல்பாடுகளால் ஆட்டோ தொழில் மிகுந்த கவலைக்கு உள்ளாகியுள்ளது. எனவே பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும், ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும், மின்சார ஆட்டோவை தடை செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் கடந்த பத்து நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கருப்பு மாஸ்க் அணிந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றதாகவும், யாருக்கும் எந்தவித இடையூறுகளும் ஏற்படுத்தாமல் சாலையில் அமர்ந்து கைகளில் பதாதைகளை ஏந்தி தங்கள் போராட்டத்தை துவங்கியதாக கூறினார். இந்த போராட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்காததால் அங்கு பரபரப்பு நிலவியது. இதையடுத்து ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினரிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைக்க முயன்றனர். ஆனால் போக்குவரத்து துறை அமைச்சர் அல்லது மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அல்லது கோவை மாவட்ட ஆட்சியர் என யாராவது ஒருவர் தங்களிடம் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது கோரிக்கைக்கு உரிய நடவடிக்கை எடுப்போம் என உறுதி அளித்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அமைதி வழியில் மட்டுமே தங்களது போராட்டம் தொடரும் என்றும் அவர்கள் கூறியதைத் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் வரை அமைதி வழியில் போராட்டம் நடத்த போலீசார் அனுமதி அளித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன் மற்றும் பொது ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்புறம் அவங்களே போட்டுருவாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்புச்சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கத்தின் நிறுவனத் தலைவர் சரவணன் மற்றும் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ பொதுச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் எம்ஜி பிரபாகரன் இருவரின் தலைமையில் அறவழி அமைதி வழி போராட்டம் இன்று பவர் ஹவுஸ் அருகில் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதனுடைய கோரிக்கை என்னவென்றால், எங்களுக்கு முறையான தடை வேண்டும். முறைப்படுத்தும் வரை பைக் டாக்ஸிகளுக்கு தமிழகம் முழுவதும் தடை செய்ய கோரி பல்வேறு மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் கோவையில் தற்காலிக தடை விதிக்கணும், இ வெஹிக்கிள் லான்ச் பண்ணக்கூடாது, மீட்டர் கட்டண உயர்வுக்கு மினிஸ்டர் வரும் வரை எங்களுடைய ஆர்ப்பாட்டம் கலையாது. மேலும் இன்றைக்கி பேட்ரி வண்டி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுவா கலெக்ஷனுக்கு விட்டுட்ருக்காங்க இப்போ டுவெல் ஹவர்ஸு. அதுக்கு எந்த அதிகாரி அவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. அதே மாதிரி அவங்களே வாடகை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இ வெஹிக்கிள் அதர் ஸ்டேட், அதாவது பக்கத்து மாநிலத்தினுடைய எண் கொண்ட வண்டிகளை இங்கே லான்ச் பண்ணுறதா ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. அதுக்கான டிரைவர்களை வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை கண்டித்தும் அதற்கு தடை விதிக்க வேண்டும். இந்த பைக் டாக்ஸி முறைப்படுத்தும் வரை தமிழகத்தில் ஓடக்கூடாது. அதுக்கு முன் உதாரணமாக கோவையில் வந்து அதை தற்காலிக தடை விதிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அறவழி போராட்டத்தை அமைதி காத்துட்ருக்கோம். இந்த போராட்டம் வெற்றியடையும் வரை நாங்கள் கலைய மாட்டோம். இரு சங்கங்களின் தலைமையில் பொது ஓட்டுநர்கள் அனைவரும் ஒன்று திரண்டிருக்காங்க. இது எங்கள் சங்கத்தினுடைய போராட்டம் கிடையாது, பொது ஓட்டுநர்களோட போராட்டமாக இருக்கிறதுனால தான் நாங்கள் அமை அமைதியாக நடத்தணும்னு சொல்லி எங்கிட்ட வலியுறுத்தினதுனால அமைதியாக இருக்காங்க. எங்களின் கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால் எங்களது voter I D, Aadhaar card, ration card, உரிய குடியுரிமை ஆவணங்கள் அனைத்தும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்படும் குடும்பத்தோடு.